இல்லைங்களா? இப்ப இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லைங்களா? நேச்சுரலாவே நம்ம உடம்பு ஆக்சிஜனை உள்ள எடுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில நம்மளுக்கு ஆக்சிஜன் பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம செயற்கையான ஒரு சுத்தமான ஆக்சிஜனுக்காக நம்ம நிறைய போராட வேண்டி இருக்குது இந்த COVID-19 சுச்சுவேஷன்ல. ஸோ நம்ம உடம்புலயே நம்மளோட ஆக்சிஜனுடைய அளவை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு முத்திரை பயிற்சியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to Pranava Yoga. ஆமாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்திலேயே நம்ம சென்னை ஐஐடியில ஒரு முத்ரா ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம நேச்சுரலாகவே நம்ம உடம்புல வந்து ஆக்சிஜனோட அளவை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு முத்ராவை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து லிங்க முத்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த வீடியோ முழுசா பாருங்க. அந்த முத்ரா எப்படி பண்றது அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம யோகாவை பத்தி இப்போ ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. இப்போ எப்ப நம்ம யோகா பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆசனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மூச்சு பயிற்சிகள் பண்ணிட்டு இருக்கோம், மெடிடேஷன் எல்லாம் எப்போ நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோமோ, ஸோ உங்களோட லைஃப்ல ஹெல்த் அப்படிங்கிறது, ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்பவுமே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஒரு கோவிட் சுச்சுவேஷனுக்காக மட்டுமே இந்த பயிற்சியை பண்ணிட்டு இதோட இதை விட்டுறது அப்படியெல்லாம் வேண்டாங்க. ஆக்சுவலி வாழ்க்கையில நம்ம ஆரோக்கியமா இருக்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட அடிப்படையான உரிமை. நம்ம உடம்பு இயற்கையாவே ஆரோக்கியமா தான் இருக்கு. வெளியில இருந்து நம்ம தான் வந்து தேவையற்ற விஷயங்களை பண்ணி நம்ம உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறோம். ஸோ நம்ம ஆரோக்கியமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காக கண்டிப்பா நம்ம பிசிக்கலா நம்ம உடம்புக்கு ஏதோ ஒரு விதத்துல நம்ம சில சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கோவிட் டைம்ல மட்டும் நம்ம பயிற்சிகள் பண்றோம், இல்லை ஏதோ ஒரு மூச்சு பயிற்சி பண்றோம், அதுக்கப்புறம் விட்டுட்டு நம்ம மறுபடியும் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிற மாதிரி வேலைகளில் ஈடுபடுறது மிக மிக தவறு. ஸோ இப்போ நம்ம அடுத்து வந்து இந்த முத்ரா எப்படி பண்றது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த முத்ரா பேர் வந்து லிங்க முத்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான முத்ரா தான். ஆக்சுவலி நம்ம வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் வேற வேற கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்புன்னு சொல்லி இந்த 5 விதமான பஞ்சபூதங்களுக்கும் 5 குறியீடுகளாக நம்ம 5 விரல்கள் இருக்குது. ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டை விரல் வந்து நெருப்புத்தன்மை சம்பந்தப்பட்டது. ஸோ நம்ம இந்த முத்ரா பண்ணும்போது நம்ம உடம்புல அதிகப்படியான ஹீட் ஜென்ரேஷன் ஆகுது. ஸோ இதனால நம்ம நுரையீரல் இருக்கக்கூடிய நீர்கள், சளி எல்லாமே கரைஞ்சு வெளியில வந்து நம்ம உடம்புல ரத்தத்துல ஆக்சிஜனோட அளவு அதிகரிச்சு ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் ரொம்ப சீரா நடக்கிறதுக்கு இந்த முத்ரா உதவி பண்ணுது. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான முத்ரா தான், ஒன்றும் அவ்வளோ கஷ்டமானது கிடையாது. பாருங்க, உங்களோட ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி நல்லா கோர்த்து பிடிச்சிக்கணும். கோர்த்து பிடிச்சிட்டு நல்லா கவனிச்சுக்கணும். உங்களோட ரெண்டு கைகளையும் நல்லா இறுக்கமா கோர்த்து பிடிச்சி உள்ளங்கை சேர்த்த மாதிரி கோர்த்து பிடிச்சிக்கணும். கோர்த்து பிடிச்சிட்டு இப்போ உங்களுடைய இடது கட்டை விரலை மட்டும் நல்லா மேலே தூக்கி வச்சிருக்கணும் இந்த மாதிரி. ஸோ பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு லிங்கம் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட்டை விரல் நேராக இருக்கும். இப்படி எல்லாம் மடக்கி வைக்கிறது, சும்மா இப்படி வைக்கிறது, இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு உங்க நெஞ்சு பகுதிக்கு பக்கமா வச்சுக்கணும். இந்த மாதிரி கண்களை மூடி இயற்கையா நடக்கக்கூடிய சுவாசத்தை கவனிக்கணும். இதை வந்து ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நீங்க செய்யணும். உங்களுக்கு இப்படி வச்சுக்கிற கஷ்டமா இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு அப்படியே கீழே மடி மேல வச்சுக்கலாம். ரொம்ப தளர்வா வைக்க வேண்டாம், சும்மா சப்போர்ட்டுக்காக ஒன்றா உங்க உடம்போட ஒட்டி வச்சுங்க. இல்லைன்னா சேர்ல உட்காந்து பண்ணீங்கன்னா அந்த சேரோட சப்போர்ட் வச்சு பண்ணிக்கலாம். இல்லைன்னா கீழே மடி மேல வச்சு பண்ணிக்கோங்க. பட் இதை வந்து நீங்க ஒரு 15-20 நிமிஷம் பண்ணும்போது இயற்கையாகவே உங்க உடம்புல வந்து சூடு இன்க்ரீஸ் ஆகிறத நீங்க கவனிக்க முடியும். ஸோ இந்த முத்ராவை வந்து நம்ம தொடர்ந்து பயிற்சிகள் பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து இந்த ஆக்சிஜன் பற்றாக்குறை அப்படிங்கிற பிரச்சனையை நம்மளுக்கு நம்மளே வந்து இதை வந்து தீர்த்து கொள்ள முடியும். ஸோ நம்ம அரசாங்கத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த வீடியோ வந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். உங்களுக்கு டவுட் இருக்குன்னா சென்னை ஐஐடியில் linkamudra அப்படின்னு சொல்லி நீங்க உங்களோட கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான நிறைய ஆர்டிகல்ஸ் அண்ட் வீடியோஸ் நிறைய இருக்கு. நியூஸ் சேனல்ல கூட நீங்க பார்த்துருக்கலாம். ஸோ இந்த பயிற்சியை வந்து நீங்க தரையில உட்காந்து பண்ணலாம், சேர்ல உட்காந்து பண்ணலாம், உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி பண்ணுங்க. சாப்பிட்டுட்டு கூட பண்ணலாம். பட் இந்த பயிற்சியை வந்துட்டு நீங்க ஒரு நாளைக்கு 15-20 நிமிஷம் நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்த ஆக்சிஜனோட அளவு இன்க்ரீஸ் ஆகிறது உங்களால நல்லா ஃபீல் பண்ண முடியும். நான் முதலே சொன்ன மாதிரிதான், வெறும் இந்த ஒரே ஒரு முத்ராவை மட்டும் பண்ணிட்டா எல்லாமே சரியா போயிருமா அப்படின்னா அப்படி இல்லை. இது வந்து ஒரு டெம்பரவரியான ஒரு ரிலீஃப் மட்டும்தான். பட் அதை தாண்டி நீங்க இந்த யோகா பயிற்சிகளை முறைப்படி கத்துக்கிட்டு முறைப்படி செய்துக்கிட்டு வரும்போது உங்க வாழ்நாள் முழுவதுமே நீங்க ஆரோக்கியமா இருக்க முடியும். நீங்க இந்த மாதிரி முறைப்படி யோகா பயிற்சிகள் கத்துக்கணும் அப்படின்னா நம்ம பிரணவ யோகாலேயே நம்ம யோகா கற்றுக் கொடுக்குறோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா முறைப்படி இதுக்குன்னு தனியா படிச்சுட்டு முறைப்படி நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா யோகா பயிற்சி அப்படிங்கிறது வெறும் இந்த முத்ரா மட்டுமே கிடையாது. ஏன்னா யோகா பண்றதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. உடலை தயார்படுத்தணும், நம்மளுடைய மூச்சை தயார்படுத்தணும், சில தியானங்கள், இது எல்லாமே நம்ம ஒருங்கிணைந்து செய்யும் போது மட்டும்தான் உங்க உடல் முழுமையான ஆரோக்கியமா இருக்கும், நிரந்தரமான ஆரோக்கியமா இருக்கும். ஸோ நம்ம இப்போதைக்கு டெம்பரவரியான ஒரு சொல்யூஷன் தேடுறதை விட்டுட்டு நம்ம வாழ்நாள் முழுவதுமே ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதுதானே புத்திசாலித்தனம். ஸோ நம்ம அந்த ஒரு சரியான வழிமுறையை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில நம்ம ரொம்ப ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்வோம். மேலும் வேற ஒரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை பிரணவ யோகாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.